Hi guys, welcome to Trichy vlog series episode three. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, திருச்சியிலே வந்து one of the most famous Saibaba கோவிலான தென் ஷீரடி சாய்பாபா கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இன்றைக்கான இந்த வீடியோவில் இந்த கோவிலை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ இன்னும் நம்மளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் வந்து ஒரு பெல் ஐக்கனுமே வந்துருக்கும். ஸோ அதையுமே வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸாக நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகலாம் கைஸ். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா தென் ஷீரடி சாய்பாபா திருச்சி கோவிலுக்கு வந்து என்ட்ரன்ஸில் வந்து நின்றுக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா ரொ- திருச்சியிலே வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு கோவில். ஆக்சுவலி ஷீரடி சாய்பாபான்னு வந்து ஒரு கோவில் இருக்குது. ஸோ அதே மாதிரி வந்து இங்கே திருச்சியில் வந்து கட்டமைச்சிருக்காங்கன்றதுனால இங்கே வந்து தென் ஷீரடி சாய்பாபான்னு வந்து இந்த கோவில் வந்து கூப்பிடுறாங்க. ஸோ நிறைய பக்தர்கள் இந்த கோவிலுக்கு வந்து இந்த சுவாமி வந்து தரிசனம் பண்ணிட்டு போகிறாங்க. ஸோ இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் பெரிய கோவில். ஸோ ரொம்பவும் நல்லாயிருக்கும், நீட் அண்ட் க்ளீனாக வந்து வச்சுருப்பாங்க. ஸோ இந்த கோவிலை பற்றின எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து சொல்கிறேன். இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் சமயபுரத்துக்கு அருகில் வந்து அக்கரைப்பட்டின்ற ஒரு இடத்துல வந்து இந்த கோவிலை வந்து அமைச்சிருக்காங்க. இந்த கோவில் வந்து எப்போ கும்பாபிஷேகம் வந்து பண்ணாங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஒன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் வந்து இந்த கோவிலை கோவிலுடைய கும்பாபிஷேகம் வந்து நடைபெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலுடைய ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோன்னு வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட். ரொம்பவும் பிரம்மாண்டமாக வந்து சதுர வடிவில் வந்து கட்டப்பட்டிருக்கு. ஸோ நான் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி சீரடின்ற ஒரு இடத்துல வந்து சாய்பாபா கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குருஸ்தாம்பம், துவாரமாயி, சாய்பாபா மந்திரி, சாவடி போன்ற எல்லா சன்னதியுமே வந்து இருக்கிற மாதிரியே இந்த கோவிலை வந்து அமைச்சிருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா சாய்பாபாவுடைய ஃபோட்டோ வந்து வச்சுருக்காங்க கைஸ். அதை வந்து நம்ம பார்த்து தரிசனம் பண்ணுற மாதிரி வந்து இருக்குது. அவருடைய பாதமும் வந்து கீழே வந்து வச்சுருக்காங்க கைஸ். அதுக்கு வந்து மலர்கள்லாம் வந்து தூவிருக்காங்க. இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா எப்போ திறந்துருக்குன்னா சிக்ஸ் தேர்ட்டிக்கு வந்து திறந்துருக்கும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா எயிட் தேர்ட்டிக்கு தான் வந்து இந்த கோவில் வந்து நடையை வந்து சாத்துறாங்க. ஸோ இந்த டைம்குள்ளே நீங்கள் வந்து இந்த கோவிலை போய் விசிட் பண்ணலாம். ஸோ ஆரத்தி வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் தேர்ட்டிக்கு காட்டுறாங்க. அதுக்கப்புறமா பன்னெண்டு மணி, ஆறு மணி, இரவு எட்டு மணிக்கெல்லாமே வந்து நடைபெறுது. ஸோ தினந்தோறும் மத்தியான நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அன்னதானமும் வந்து போடுறாங்க கைஸ். ஸோ அதை வந்து அப்புறமா லாஸ்ட்டில் வந்து உங்ககிட்ட சொல்கிறேன். ஸோ மாதந்தோறும் வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமி ஆண்டில் வந்து மத்தியானம் மூணு மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா சந்தியா நாராயண பூஜை வந்து நடைபெறுது. அது வந்து பார்த்திங்கன்னா விசேஷமான நாட்கள் வந்து ராமநவமி, குரு பூர்ணிமா, கோகுலாஷ்டமி, விநாயகர் சதுர்த்தி, கார்த்திகை தீபம், நவராத்திரி, தீபாவளி போன்ற எல்லா நாட்களுமே வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு பூஜைகள் வந்து இந்த கோவிலில் நடைபெறுது.
ஸோ இந்த போர்டில் வந்து பாருங்கள் எவ்வளோ பெரிய பேர் எழுதியிருக்குன்னா, ஆனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதி ராஜ யோகி ராஜ பிரம்ம சக்திநாத சத்குரு சாய்நாதா மகாராஜ். எவ்வளோ பெரிய பேரில். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலும் வந்து அந்தளவுக்கு பெருசாக இருக்கும். ஸோ என்ட்ரன்ஸ்லேயே வந்து பாருங்கள் அந்த அளவுக்கு ரொம்பவும் பிரம்மாண்டமாக இருக்குது. இதாங்க சாய்பாபா. ஸோ கருவறை இப்படி தான் இருக்குது. ஸோ அவருடைய சிலை வந்து பார்த்திங்கன்னா மார்பிளில் வந்து இருக்குது. மட்டும் இல்லாமல் கதவு வந்து பார்த்திங்கன்னா தங்க தகடு வந்து போட்டிருக்காங்க. ஆக்சுவலி இந்த கோவில் உள்ள நுழையும் போதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரிட்டிஷ் கட்டின ஒரு மஹ மஹாலு அது மாதிரி உள்ள நுழையிற மாதிரி தான் வந்து அந்த ஃபீல் வந்து தருது. ஏதோ ஒரு ராஜா வந்து கட்டின ஒரு மண்டபம், இல்லைன்னா வந்து ஒரு பேலஸ், அதுக்குள்ளே நுழையிற மாதிரி தான் வந்து இருக்குது. இந்த கோவில் வந்து அந்தளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்குன்னு வந்து சொல்லலாம் கைஸ். ஸோ நிறைய பேர் இந்த கோவிலுக்கு வந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே வந்து எடுக்கிறாங்க. ஏன்னா இந்த கோவில் வந்து அந்தளவுக்கு பார்க்குறதுக்கே வந்து ரொம்பவும் பயங்கரமாக சூப்பராக பியூட்டிஃபுல்லாக வந்து இருக்குது. ஸோ மேலே எல்லாமே வந்து பிக்சர்ஸ் வந்து நிறைய ஒட்டியிருக்காங்க கைஸ். பெயிண்டிங் வந்து பண்ணியிருக்காங்க. ரொம்பவும் பிரம்மாண்டமாக இருக்குது. அதுக்கப்புறமா நம்ம வந்து சாய்பாபா வந்து தரிசனம் பண்ணிவிட்டு வெளியில் வந்தாச்சு. ஸோ அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய சன்னதிகள் எல்லாமே வந்து இங்கே இருக்குது. ஸோ ஒரே ஒரு சன்னதி மட்டும் சாய்பாபாக்காக வைக்காமல் நிறைய சன்னதி வந்து வச்சுருக்காங்க கைஸ். இந்த ஸ்ரீ ராஜ கணபதியுடைய சன்னதி வந்து இருக்குது. இங்கேருந்து வியூ பார்க்குறதுக்கே வந்து சூப்பராக இருக்குது கைஸ். இங்கேருந்து நம்ம சுவாமி வந்து படிக்கட்டு ஏறி தரிசனம் பண்ணுற மாதிரி தான் வந்து இருக்குது. இங்கே வந்து கிருஷ்ணருடைய சன்னதி வந்து வச்சுருக்காங்க கைஸ். ஸோ இவருடைய சிலை வந்து பார்த்திங்கன்னா மார்பிளில் தான் வந்து செஞ்சுருக்காங்க. இப்போ நம்ம வந்து படிக்கட்டு கீழே இறங்கிட்டுருக்கோம். ஸோ இந்த கோவில் வந்து நல்ல லொக்கேஷனில் வந்து அமைஞ்சிருக்கு கைஸ். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டியுமே வந்து இருக்குது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் பிரம்மாண்டமாக இருக்குது guys. So car parking facility வந்து ஒரு பத்து இருபது காரை வந்து நிறுத்த முடியும் உங்களால். அந்த விட வந்து பெருசாக வந்து இருக்குது. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பல மடங்கு இந்த கோவிலும் வந்து பெருசாக இருக்குது. ஸோ என்ட்ரன்ஸ்லேருந்து அன்னதான கூடம் வந்து பக்கத்தில் இந்த கோவிலுக்கு பின்னாடி வந்து வச்சுருக்காங்க. ஸோ அதையுமே நான் வந்து உங்ககிட்ட காட்டுறேன்.
ஸோ நிறைய விசேஷமான நாட்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலில் வந்து செம கூட்டம் இருக்குன்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ திருச்சியிலே வந்து ரொம்பவும் ஃபேமஸான ஒரு சாய்பாபா கோவில்னால் இந்த கோவில் தான். ஸோ இப்போ நம்ம வந்து மேலே சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். இப்போ கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சன்னதி வந்து வச்சுருக்காங்க. ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா சாய்பாபாவுடைய சன்னதி தான். சாய்பாபா சன்னதிக்கு அப்படியே பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா சிவனுடைய சன்னதி வந்து இருக்குது கைஸ். ஸோ சிவனுடைய சன்னதிக்கு அப்படியே பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா கைலாய மலையில் வந்து இருக்கிற மாதிரி வந்து இருக்குது. அந்த பிக்சர் வந்து ரொம்பவும் சூப்பராக இருக்குது கைஸ். ஆக்சுவலி இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரிஃப்ளெக்ஷன் வந்து இருக்குது கைஸ். இங்கே வந்து சிவனுடைய லிங்கம் வந்து இருக்குது பார்த்திங்களா. ஸோ அதுக்கு அப்படியே சைடில் வந்து சாய்பாபாவுடைய பிக்சர் வந்து இருக்குது. நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் கொஞ்சம் தள்ளி வந்து பார்த்திங்கன்னா அந்த சிவனுடைய அந்த லிங்கம் மேலே வந்து பார்த்திங்கன்னா சாய்பாபாவுடைய பிக்சர் அந்த ஃபேஸ் வந்து தெரிகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த பிக்சர் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ரொம்பவும் சூப்பராக இருந்துச்சு கைஸ். ஸோ அங்கேருந்து அந்த ரிஃப்ளெக்ஷன் பார்க்குறதுக்கு அந்த அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. ஸோ நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள் கைஸ். இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்ரீ தத்தாத்ரேயருடைய சன்னதி வந்து வச்சுருக்காங்க கைஸ். ஸோ இவருடைய சிலையை வந்து பார்த்திங்கன்னா மார்பிளில் வந்து செதுக்கியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அன்னதான கூடத்துக்கு வந்து போயிட்டுருக்கோம். ஸோ அங்கே நடக்கிற பாதை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பொடி சுடாமல் இருக்கிறதுக்காக வந்து ஒரு நடைமேடை வந்து மாதிரி அமைச்சிருக்காங்க. ஸோ கீழே வந்து அந்த கார்பெட் போட்டு மேலே வந்து அந்த வெயில் படாமல் இருக்கிறதுக்காக வந்து அந்த ஓலையில் வந்து கட்டியிருக்காங்க. ஸோ ஒரு நல்ல விஷயமே வந்து சொல்லுவாங்க கைஸ். நம்ம வந்து அன்னதான கூடத்துக்கு வந்துச்சு. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா பிக்சர்ஸ் எல்லாமே வந்து ஒட்டியிருக்காங்க. ஸோ சாய்பாபா வந்து பார்த்திங்கன்னா எப்படி மற்றவங்களுக்கு தானம் பண்ணார், ஸோ உணவு தானம் வந்து எப்படி பண்ணாருன்றதை வந்து பிக்சர்ஸ் வந்து போட்டிருக்காங்க. ஸோ ஆக்சுவலி இங்கே வந்து என்ன சாப்பாடு வந்து தராங்கன்னு பார்த்திங்கன்னா வெஜ் பிரியாணி வந்து தராங்க கைஸ். ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிரேவியுமே வந்து தராங்க. ஸோ அது வந்து டேஸ்ட் வந்து ஓரளவுக்கு ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் ரேஞ்சுக்கு இல்லாமல் ஒரு டீசெண்டான அளவுக்கு ரொம்பவும் டேஸ்ட்டாகவும் வந்து இருந்துச்சு. ஸோ நிறைய பேர் இந்த கோவிலுக்கு வரவங்களாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த அன்னதான கூடத்துக்கு வந்து சாப்பிட்டுட்டு மன நிறைவாக வந்து போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒன்று வச்சுருக்காங்க. ஸோ ஒரு ஷாப் மாதிரி வந்து இருக்குது. ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த அன்னதானம் செய்கிறதுக்கு அந்த அரிசி பருப்பு அது எல்லாமே வந்து விற்கிறாங்க. ஸோ அதை வாங்கி இந்த கோவிலுக்கு நம்ம வந்து டொனேட் வந்து பண்ணுறாங்க நிறைய பேர். ஸோ அதேமாதிரி நம்ம வந்து டொனேட்டும் வந்து செய்யலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா குருஸ்தானுடைய ஒரு குருஸ்தான்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மரம், அதை வந்து எப்படி தோன்றுச்சுன்றதை வந்து ஒரு போர்டாக வந்து போட்டிருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா I love south ஷீரடின்னு வந்து ஒரு நேம் போட்டு ஒரு போர்டு வந்து போட்டிருக்காங்க. ஸோ அங்கே வந்து நிறைய பேர் வந்து ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து எடுத்திருக்காங்க கைஸ். அவ்வளோதாங்க கைஸ், இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே நான் உங்களுக்கு வந்து சுற்றி காமிச்சிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த மாதிரியான இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.